காலை வணக்கம். இப்போல்லாம் நான் அந்த அஹ், தடுப்பு காவல் சட்டத்தின் நீதிமன்ற கோர்ட்டில் கூட்டம், இளைஞர்கள் நிறைய பேர் அஹ், வாதம் பண்ணுறதை பார்க்குறேன். அவர்களுக்காக இந்த பதிவு. அது இல்லாமல் நான் இதுக்கு முன்னாடி இந்த டிடென்ஷன் லாக்கு ஒரு புத்தகம் ஒன்று போட்டேன். அது வந்து சர்வ ச அதில் நிறைய கிரவுண்ட்ஸ் சொல்லியிருக்கு. டிடென்ஷன் டிடென்ஷன் லா, தடுப்பு காவல் சட்டம் வந்து நெசசரி ஈவில், தவிர்க்க முடியாத ஒரு தீங்கு செயல், அரசால் இழைக்கப்படும் தீங்கு செயல் தான். அது சம்பந்தமாக இப்போ வந்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அந்த தீர்ப்பை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப முக்கியமாக இதை நீங்கள் அந்த தீர்ப்பை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, படிங்க. A I R two thousand twenty five Supreme Court பதினாறு எண்பத்தஞ்சு, A I R two thousand twenty five Supreme Court பதினாறு எண்பத்தஞ்சு, மர்தூசா ஹுசைன் சௌத்ரி மர்தூசா ஹுசைன் சௌத்ரி versus State of Nagaland others. இது இந்த டிடென்ஷன் ஆர்டர் வந்து ப்ரிவென்ஷன் ஆஃப் இல்லிசிட் டிராஃபிக்கில் பிட் என்டிபிஎஸ் ஆக்டில் தான் போட்டிருக்காங்க. ஆனாலும் இதில் வர்ற ரேஷியோஸ் எல்லாம் நம்ம ஆக்ட் ஃபோர்டீனுக்கும் அப்ளை ஆகுன்றதை நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது தான். இதில் ஆர்டிக்கல் இது பேரா டூ ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டிடென்ஷன் ஆர்டர் என்பது நாகரிகமற்ற புராதனமான ஒரு அஹ், உத்தரவு, அதாவது ட்ரக்கோனியன் மெஷர். ஒரு நபர் வந்து வருங்காலத்தில் குற்றம் இழைப்பாரை தடுப்பதற்காக அவரை வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அஹ், விசாரணை இல்லாமல் சிறையில் வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனாலும் அந்த பேராகிராஃபில் என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து உறுப்பு இருபத்தி ரெண்டு, Article twenty two clause three B of the Constitution of இந்தியாவில் வந்து ரெகுலேட் பண்ணுறாங்க. அதுக்கு என்னென்னலாம் முறையாக அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட வேண்டும் என்ற அதுபடி தான் அதை பிறப்பிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய அந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் the case போட்டிருக்கு. அது படிங்க, இல்லை இக்னோர் பண்ணுங்க. ஆனால் இதர கேஸுகள், ஸ்டார் கேசஸ், நிறைய கேசஸ் இதில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளாவில் டிடைனிங் பண்ணாங்க கிருஷ்ணஜெயரோட அந்த கேஸ் தான் ஃபஸ்ட்டு கேஸ், ஏகே கோபாலன். அதுக்கப்புறம் ஏகே ராய் கேஸில் தான் இந்த advisory board, Article twenty two amendment இதெல்லாம் அதில் அப்புறம் தான் வந்துரு. அதில் தான் அப்ஹோல்டு பண்ணுறாங்க, டிடென்ஷன் லா வந்து கான்ஸ்டியூஷனலி கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன ரேஷியோன்றது மாத்திரம் இப்போ உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். என்ன ரேஷியோ சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து இவருக்கு நாகாமி நாகா நாகாமி தான் தெரியும். இங்கிலீஷில் இருக்கிற கிரவுண்ட்ஸ் வந்து அவருக்கு வந்து டீடைனிங் அத்தாரிட்டி போலீஸ் அரசு தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அவருக்கு வாய்மொழியாக சொல்லிட்டோம், எல்லாத்தையும் விளக்கி சொல்லிட்டோம் அவருக்கு தெரிஞ்ச மொழியில், அது பத்தாது, நீ வாய்மொழியாக சொன்னது வந்து பத்தா, அவருக்கு தெரிஞ்ச மொழியில் தான் கொடுத்துருக்கணும், நீ வாய்மொழி அது பக்கம் பக்கமாக இருக்குது, மூணு வேல்யூம் இருக்குது, அதை எப்படி அவர் ஞாபகம் வச்சுட்டு ரெப்ரசன்டேஷன் எப்படி எஃபெக்டிவ் ரெப்ரசன்டேஷன் அனுப்ப முடியும் அப்படின்றது ஒரு கிரவுண்டு. ரெண்டாவது கிரவுண்டு முக்கியமான கிரவுண்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டீடைனிங் அத்தாரிட்டி ஆர்டர் பாஸ் பண்ணுறது வந்து அவருக்கு ஸ்பான்சரிங் அத்தாரிட்டி கொடுக்கறத படிச்சுட்டு அதை அப்படியே வாமிட் பண்ணிவிட்டு ஐ ஆம் சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டுடுறாங்க. அந்த கிரவுண்டு வந்து அது தனியாக அவர் வந்து இது எல்லாத்தையும் அதை படித்து தனியாக அவர் வந்து ஸ்பெசிஃபிக்காக தனக்கான காரணங்களை சொல்லியிருக்கணும், டீடைன் பண்ணுறதுக்கான காரணங்கள் சொல்லணும். இதில் பெயில் அப்ளிகேஷனே போடலை, அவர் பெயில் எப்படி imminent possible coming out of bail இல்லை, இந்த கிரவுண்டில் ரிட்டை அலோவ் பண்ணிட்டாங்க. நீங்கள் படித்து பார்த்து இது தெளிவாக்கிங்க. இந்த இந்த நிறைய தீர்ப்புகள் என்னென்ன விஷயம் எது என்ன செய்கிறது என்ன அப்படி ஸ்டாரிங் கேசஸ்ஸு அப்படிலாம் இதில் இருக்குது. என்ன கொஞ்சம் அருமையான வழக்கு. இந்த என்ன செய்யணும் நீங்கன்னா, இந்த கிரவுண்ட்ஸ் ஆஃப் டிடென்ஷன் உங்ககிட்ட வந்த உடனே அதை ஆற அமர பொறுமையாக படித்து அங்கெல்லாம் என்னென்ன தவறுகள் இருக்குது, எங்கெல்லாம் வந்து ப ப படிக்க இயலாத நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனுதாரர் தரப்புலேருந்து யோசிக்கணும். வழக்கறிஞராக யோசிக்கிறது அப்புறம் மனுதாரர் தரப்புலேருந்து அவரால் இந்த இந்த தரப்பட்ட ஆவணங்கள் மூலமாக எப்படி முறையான முறையான எஃபெக்டிவ் பலன் தரக்கூடிய முறையீடு செய்ய இயலாத இயலவில்லை என்றதை தெரியப்படுத்துகிற மாதிரி காரணங்களை தெரியப்படுத்தணும். அப்புறம் அவர் சார்பாக ஆலோசனை குழு அட்வைசரி போர்டு முன்னாடி அவருடைய உறவினர் வழக்கறிஞர் அல்லாத உறவினர் பேர், அட்ரஸ், செல்ஃபோன் நம்பர் கொடுத்து அவரை அனுமதிக்க சொல்லி கேட்கணும். ஏதாவது ஆவணங்கள் உங்களுக்கு தேவைப்படுது, சில ஆவணங்கள் காவல் நிலையத்தில் தெரிவிக்கப்பட்டாலும் சில பேரை விசாரித்தாலும் இவர் இவர் மீது போடப்பட்ட வழக்கு காரண வழக்கு கிரவுண்ட் கேஸ் வந்து தவறானதுன்னு சொல்கிறதுக்கான இருந்தால் அந்த ஆவணங்களை தெரிவிக்கிறதுக்கு அதில் கேட்கணும். ஆமாம், நீங்கள் வந்து ஜெயிலில் கொண்டு போய் ரெப்ரசன்டேஷன் கொடுத்தாலும் சரி, நீங்கள் தயார் பண்ணி வழக்கறிஞர் நான் தாக்கீது வச்சு என்க்ளோஸ் பண்ணி சூப்பர்டென்ட்டுக்கு அனுப்பிச்சு இதை கையெழுத்து வச்சு நீங்கள் இந்த ஏழு ஏழு காப்பி அது யார் யாருக்கு அனுப்பணுமோ இப்போ டிடைனிங் டிடைனிங் அத்தாரிட்டிக்கு, அப்ரூவ்டு அத்தாரிட்டிக்கு, அட்வைசரி குழுமம் மூணுத்துக்கும் அனுப்பணும். இந்த பிரிவுகளெல்லாம் படிச்சுக்குங்க. என்னுடைய புத்தகம் இருந்ததுன்னா அதில் இதுனா அந்த அந்த புக்ஸு லிங்கு செட்டி ஸ்ட்ரீட் புக்ஸ் எல்லாம் இருக்குது, அது இன்னும் சர்க்குலேட்டில் தான் இருக்குது. அதில் ஷார்ட் ஷார்ட் பாயிண்ட்லாம் போட்டிருக்கேன். அப்புறம் என்ன செய்கிறது, செய்யுங்க. காலை வணக்கம், நன்றி.